அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பல பேரோட குழப்பம், அந்த இடம் எங்கே இருக்குது, அது என்ன சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு குழப்பம் இருந்தது. பல பேருக்கு இல்லை, எனக்கும் இருந்தது. நான் இந்த ஃபோட்டோவை பாருங்கள் எல்லாரும். ஒரு நிர்வாணமாக படுத்திருக்கும் ஒரு பெண் மேலே வந்து ஒரு முனிவர் வந்து தவம் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து இந்த சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் வந்து எந்த இடத்துல இந்த சிலை இருக்குது, இந்த முனிவர் யார், இவருடைய வரலாறு என்ன, அதை பற்றின விஷயங்கள் வந்து யாருமே இது வரைக்கும் குறிப்பிட்டு சொல்லலை. நான் வந்து ஒரு சிலர்கிட்ட விசாரித்து இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட போய் நல்லா கேட்டுட்டு இவருடைய வரலாறை தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லாரும் பாருங்கள். இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. பல பேரோட குழப்பம், கிரிவல பாதையில் இருக்குது இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது எங்கே தாண்டா இருக்குது அப்படின்ற அளவுக்கு தேடி இருக்காங்க பல பேர். ஆனால் அது நானும் வந்து அதே வழியில் தான் தினமும் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த தினமும் இதை பார்த்துட்டு போயிருக்கேன். ஆனால் அந்த இடத்துல தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சது. இந்த முனிவர் யார், இவர் வந்து எதற்கு ஒரு நிர்வாணமாக படுத்திருக்கும் ஒரு பெண் மேலே வந்து தவம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு குழப்பம் இருந்தது. இந்த முனிவரோட பெயரை வந்து நான் முதல்ல சொல்கிறேன். இவரை வந்து நரன் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நரன் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். இப்போ வந்து ஒரு முனிவர்னா வந்து பெரும்பாலும் வந்து சிவன் அடியார்கள், சிவ பக்தர்கள், சிவனை வழிபடுபவர்கள், சிவனை குருநாதராக கொண்டு அவரை நோக்கி தவம் செய்து தவநிலையை அடைந்து முக்தி நிலையை அடைந்து முனிவர்கள் ஆனவர்கள் தான் பல பேர் உண்டு. ஆனால் இந்த நரன் முனிவர் அப்படின்றவர் வந்து பெருமாள் பக்தர், அதி தீவிரமான பெருமாள் பக்தர். பெருமாள்னா தெரியல, விஷ்ணு பகவானோட பக்தர். அனைவருமே என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானை வழிபடுவாங்க, சிவபெருமானை நோக்கி பயணம் மேற்கொள்வாங்க, சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தவ வலிமையால் முக்தி அடைந்து முனிவர் ஆவாங்க. அதே போல் வந்து அந்த வழியில் போகாமல் பெருமாளை நோக்கி தவம் செய்து அவர் மூலியமாக பலதரப்பட்ட விஷயங்களை மேற்கொண்டு பல அறிவுபூர்வமான விஷயங்களையும் கற்றுக்கொண்டு தவ வலிமை மிக்க முனிவராக ஆனவர் தான் வந்து நரன் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் தீவிரமான நாராயணன் பக்தர். இவர் தான் வந்து நரன் முனிவர். சரிங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவர் வந்து நாராயணனை வழிபட்டார், முனிவரானார், அதெல்லாம் இருக்கட்டும். இவர் ஏன் ஒரு நிர்வாணமாக படுத்திருக்கும் ஒரு பெண் மீது அமர்ந்து தியானம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முனிவர்னா யார்? மாயை, ஆணவம், கண்மம் அப்படின்ற ஒரு விஷயங்களை நீங்கியவராகவும், ஆணவம், காமம், ஆசை, கோபம் அதில் இருந்தும் விலகணவங்களாக இருக்கிறவங்க தான் வந்து முனிவர். அந்த ஒரு தவ வலிமை மிக்கவராக இவர் இருந்தார் அப்படின்ற ஒரு காட்சியினை வெளிப்படுத்த தான் அந்த நிர்வாணமாக படுத்திருக்கும் ஒரு பெண் மீது அமர்ந்து தியானம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தை சொன்னாங்க. அப்பேற்பட்ட தவத்தில் சிறந்து பெருமாளை வழிபட்டு அவர் மூலியமாக முக்தி நிலையை அடைந்து சித்தி நிலையை அடைந்து சித்தர்கள் சித்தர் வழிபாட்டு முறையில் சேர்ந்து சித்தராக உருமாறிய பெருமான் தான் வந்து நரன் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரிச்சதில் வந்து அவங்க ஒரு பெரியவர், ஒரு 2-3 பெரியவர் சொன்னாங்க. அவங்க தான் வந்து இந்த ஆலயத்தையும் வந்து பராமரிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஆலயத்தில் வந்து பலதரப்பட்ட சிவன், அதாவது வந்து இங்கே வந்து சிவன் கோவில், பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு 2 கோவில்கள் உள்ளது. ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் குடும்பம் அனைத்தும் சிவனை சார்ந்தவங்க, சிவன் வழிபாட்டில் இருக்கிறவங்க, அதாவது வந்து சிவ குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு கோவில் இருக்காங்க. இது வந்து பெருமாள் குடும்பம் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெருமாள் கோவிலில் நம்ம என்னென்ன பார்க்குறோமோ அனைத்து விதமான விஷயங்களும் இங்கே வந்து சிற்பமாக வடித்து வைத்திருக்காங்க. மிக பிரம்மாண்டமான பெருமாள் வாயில் வைத்து இங்கே பாருங்கள், இந்த பெருமாளை பாருங்கள், வாயில் வந்து நான் சங்கு வைத்து கொண்டு ஊதி இருக்க மாதிரி பெருமாள். இவங்க வந்து தாயார் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் இவங்க 2 பேருமே வந்து இருக்காங்க பெருமாளுக்கு பக்கத்தில். விநாயகர் பெருமான் எல்லாருமே யார் யாரெல்லாம் வந்து இங்கே இருக்கணுமோ எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருங்கள், சூரிய பகவான், இந்த 7 குதிரைகள் பூட்டுப்பட்ட தேரில் வருவார் அல்லவா சூரிய பகவான், அவர் இருக்கார். அப்புறமா வந்து இவங்க வந்து நாராயணன் சங்கு சக்கரதாரியாக விஷ்ணுவாக காட்சி அளிக்கிறார். இவங்களாம் வந்து அங்கே இருக்கிற பரிவார தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து சிவன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். பெருமாள் பாருங்க, அந்த பள்ளி கொண்ட பெருமாள் முதலியின் மீது வந்து தாயாரின் மடியில் படுத்துக்கொண்டு ஆதிசேஷன் வந்து தலையில தான் வந்து கொடை பிடிப்பார். இங்கே பாருங்க, காலில் வந்து கொடை பிடிச்ச மாதிரி இருப்பார். இவரும் வந்து பெருமாளை சார்ந்தவர் தான். இவர் வந்து பெருமாள் வந்து சூலம் வைத்து குத்து, இவர் வந்து சக்கரத்தாழ்வார். இவரும் வந்து நம்ம பெருமாளை தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அவதாரம். இது எல்லாமே வந்து அந்த ஆலயத்தில் பார்த்தவங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க அல்லவா, இந்த 8 வகையான அஷ்டலட்சுமி, அவங்க அந்த 8 வகையான அஷ்டலட்சுமி அந்த அம்மன்களும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வாகனத்தில் வந்து எழுந்தருளி இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயர் சிறிய திருவடி, எல்லாருமே பெருமாள் குடும்பத்துக்கு தகுந்தவங்க அனைத்து பேருமே. இவரும் அந்த முனிவர் தான். பார்த்துக்கோங்க, பெருமாள் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கார். நம்ம இந்த மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கும் போது இந்த கோலத்தில் தான் வந்து அவர் காட்சி கொடுத்தாராம். இவர் தான் அந்த முனிவர். ஒரு நிர்வாணமாக படுத்திருக்கும் ஒரு பெண் மீது அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கும் நரன் முனிவர். காமத்தை விலக்கியவர், ஆணவம் கண்மம் மாயையிலிருந்து விலகியவர், ஆசை கோபம் அனைத்திலும் இருந்து விலகியவர். நம் தாயார் மகாலட்சுமி இருக்காங்கல்லவா, அவரே வந்து இவர் உறங்கும்போது இவர் வந்து உறங்குவதற்கு நம் தாயார் மகாலட்சுமியே வந்து மடியில் வந்து படுக்க வச்சுக்கிட்டாங்களாம். அந்த அளவுக்கு நாராயணன் மீதும் அம்பாள் மீதும் பக்தி கொண்ட. இது வந்து நம்ம சிவன் ஆலயம். நான் சொன்னேன் அல்லவா, அந்த பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது, பெரிய சிவன் கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னால அதான் சிவன் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும். நந்தி பாருங்கள், எவ்வளோ பெரிய நந்தி.
இதுங்க பாருங்கள், இவங்களாம் வந்து அங்கே பரிவார தெய்வங்கள். சிவன் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பேருமே. சிவலிங்க பெருமான் பாருங்கள், செம் திருமேனியாக எவ்வளவு பிரம்மாண்டமாக செதுக்கி வச்சுருக்காங்க சிவபெருமானை. பாருங்கள், எல்லாரும் பார்த்து வணங்கிக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே தான் இங்கேருந்து தெரியும் அந்த கோவில், அது தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து பெருமாள் கோவில். நம்ம வந்து அம்பாள் ஆதிபராசக்தி அம்மன் உமையவள் ஈசனுக்கு இடப்பாகம் பெற்றவள் அவ்வளோ இருக்கார். நந்தியம் பெருமான் வந்து முழு உருவத்திலே இருக்கிற அந்த சிலையை நீங்கள் பார்த்துருக்க முடியாது, முழு உருவத்தில் இருக்கிற. கண்டிப்பாக அடுத்த வாட்டி போனீங்கன்னா எல்லாருமே போயிட்டு இந்த கோவிலில் வந்து மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? எல்லாருமே இருக்காங்க பாருங்கள். நந்தி பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக செய்திருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நீ வள வளன்னு பேசாதடா, முதல்ல அந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு குழப்பம் இருக்குல்ல. அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கிரிவல பாதையில் அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நித்யானந்தா ஆசிரமம் மடம் சொல்லிட்டு பெருசாக கட்டியிருப்பாங்க பாதி வழியில். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அப்படியே எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா அத்திந்தல் ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் போர்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு நேராக ஒரு வழி, ஒரு நீங்கள் ஒரு அந்த போர்ட்லேருந்து நேராக உள்ளே போனீங்கன்னா அந்த கோவில் இருக்கும். அடுத்த வாட்டி கிரிவலம் போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இங்கே போங்க. நிறைய பேர் பார்க்கலாம். நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமான சிற்பங்கள் இருக்கும். எல்லாமே மாறுபட்ட சிற்பங்கள். நம்ம நரன் முனிவரோட அருளையும் நம்ம நாராயண பெருமானோட அருளையும் சிவபெருமானோட அருளையும் போய் பார்த்து வணங்கிட்டு பெற்றுட்டு வாங்க. அங்கே நிறைய பேருக்கு தெரியாததால யாரும் போகிறதில்ல. அடுத்த வாட்டி மிஸ் பண்ணாமல் கிரிவலம் போகும்போது பாருங்கள். நன்றி, thank you. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே போல் வீடியோ போடலாமான்னு சொல்லுங்கள். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் எப்பயும் தேவை. Thank you.